மன்மதா நீ ஓடி வா, என்னுடன் நீ ஆடவா, மின்னல் போல துள்ளி லல்லலலலா, லல்லலலலா, மின்னல் போல துள்ளி உந்த நெஞ்சை அள்ளி இன்ப வள்ளி நான் ஆடவா, மன்மதா நீ ஓடி வா.
எல்லாருக்கும் நமஸ்காரம். சில வருடங்களுக்கு முன்பு வின்டேஜ் ஹெரிட்டேஜ்னு ஒரு அமைப்பு, சில பேர் அங்கே வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து சுந்தரம் இன்னொருத்தர் ரெண்டு பேராக சார், சர்வேஸ்வரன் சுந்தரம் ரெண்டு பேர் நடத்தின்னு வந்திருந்தாங்க. அதில் நிறைய பாராட்டு பெற்றது. முதல் முதல்ல சென்னை டி நகரில் நடிகர் சங்கத்தில் ஒரு தேட்டர் இருந்தது, அங்கே தான் போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க அதை இடித்து ரீமாடல் பண்ணுறேன்னு சொன்னப்புறம் கொஞ்ச நாள் லிங்க் ஸ்ட்ரீட்டில் ஒரு இதில் போட்டோம், இந்த மாதிரி பெரிய தேட்டரில். அதுக்கப்புறம் இங்கே நடந்துருந்தது கடைசியில். அவர் சர்வேஸ்வரன் கொஞ்சம் உடம்பு முடியாமல் போனதுனால இவர் ஒருத்தரே செய்ய முடியலன்னு அது அப்படியே அமைப்பு அப்படியே நின்று போயிடுது. ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் சர்வேஸ்வரனை பார்த்தது, அவர் வந்து இதை பற்றி சொல்லி இன்றைக்கி ஜிக்கியினுடைய பாடல்கள் போட்டு எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவு கொடுத்தது. நான் பழையபடியே நீங்கள் வின்டேஜ் ஹெரிட்டேஜ் தொடர்ந்து போயிட்டாங்க, வேறு யாராவது உங்களுக்கு இப்போ ஹெல்ப்புக்கு இருப்பாங்கன்னு கேட்டுன்னு இருக்கேன், செய்வார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பழைய பாடல்கள்லாம் கேட்டபோது எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஜிக்கி வந்து அவங்க திருமணத்துக்கு முன்னாடி இருந்து எனக்கு தெரியும், எங்கள் கடைக்கு வருவாங்க. அவர் திருமணத்துக்கு கூட எங்கள்கிட்ட தான் சாரீஸ்லாம் வாங்கினாங்க. அப்புறம் வீடு சின்ன ஸ்ட்ரீட் டி நகரில் வாங்கி அங்கே தான் வீடு அங்கே இருந்துருந்தாங்க. அப்போது முதல் முதல்ல ஞானசுந்தரி படம் பாடும்போது எட்டு எட்டு வயசு, கொஞ்சம் முன்ன நான் எனக்கு சொன்னது எட்டு வயசு. அப்போது ரெண்டு பேர் எடுத்தாங்க. இவர் ஒரு ஞானசுந்தரி ஜோசப் தலித் எடுத்தார். அந்த பக்கம் ஜெமினி ஸ்டுடியோவில் எஸ் எஸ் வாசன் அவர் ஒரு ஞான, அப்போல்லாம் அந்த காலத்தில் அது பழக்கம். அப்போது சுதர்சன் இவர் ஜெமினி வாசன் எடுக்கும்போது சக்கரதாரின்னு ஒருத்தர் எடுத்தார். சக்கரதாரியில் இவர் நாகையா வந்து கதாநாயகன், இதில் வந்து பியு சின்னப்பா கதாநாயகன். அந்த படம் வெளியே வரும்போது பியு சின்னப்பா இல்லை. அந்த மாதிரி ஒரே கதையை வந்து ரெண்டு பேர்லாம் ரெண்டு மேன் இதை என்ன சொல் பிக்சர் எடுக்கிறவங்க எடுக்கிற பழக்கம் உண்டு. அப்போ வந்து இந்த ஞான சுந்தரி ஜோசப் தலித் எடுத்தபோது இவங்க சொந்த ஊர் திருப்பதி பக்கத்தில் சந்திரகிரின்னு ஜிக்கி அம்மாவுக்கு அவங்க மாமா தாய் மாமன் வந்து ஸ்ரீராமன் நாயுடுன்னு இதில் இருந்தார், ஜெமினி ஸ்டுடியோவில் இருந்தார் அவர். அப்போ ஏதோ இங்கே வந்திருந்தாங்க. இங்கே சின்ன வயசுலேருந்தே குழந்தை நல்லா பாடுவா, ஏதோ ஒரு பாட்டு ஜிக்கு ஜிக்குன்னு ஏதோ ஒரு பாட்டு பாடுவா, அதனால அவ ஜிக்கின்னு பேர் வந்ததுன்னு சொல்லுவாங்க. வந்திருந்த போது அவர் அப்படியே ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் அவர் ஜெமினி ஸ்டுடியோ வந்து மற்ற ஸ்டுடியோக்கெல்லாம் அழைச்சிட்டு போவார். அப்போது ஒரு தரம் ஜோசப் தலித்து பார்க்கறதுக்கு இங்கே நியூ ஆவடி ரோடு பக்கத்தில் நியூட்ரோன் ஸ்டுடியோவில், அந்த நியூட்ரோன் ஸ்டுடியோ தான் இப்போது இது இருக்குது, பாரதி வித்யாபவனுடைய ராஜாஜி ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது. அங்கே ஐஷன் இருந்திருந்தார். இருந்தபோது அவர் பாட சொன்னார். பா பாடினார், அவர் ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த ஞான சுந்தரியில் எனக்கு ஓரளவு ஞாபகம் இருக்குது, உங்களுக்கு ஞாபகம் வயசான சில பேர் இருக்கீங்க. சின்ன குழந்தைய அவர் ஏழு எட்டு வயசுக்கு வந்து அந்த குழந்தைக்கு வந்து பெண் குரலில் ஜிக்கி பாடினா. அதுக்கப்புறம் பெரிய ஆன பிறகு பி ஏ பெரியநாயக்கி நடித்தது எம் வி ராஜம்மா. அது வந்து ரொம்ப அதிலே நல்ல பேர் ஜிக்கிக்கு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப பேரும் புகழும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்தது வந்து மந்திரி குமாரில். மந்திரி குமாரில் இசையமைப்பு யார்? ஜி ராமநாதன் நினைக்கிறேன். I think G Ramanathan. அப்போ ஆக்ஷன் வந்து இப்போ ஜிக்கிக்கு பதிமூணு வயசு, யாரோ பதினஞ்சுன்னு சொன்னாங்க, பதிமூணு வயசு வந்திருந்த போது மாதுரி தேவிக்கு பாடணும். ஏன்னா அந்த பாடு இப்போ நான் உலகம் திரண்ட காட்சியில் பார்த்தேன். வாராய் நீ வாராய் அதுவும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது இங்கே போட்டாங்களான்னு தெரியல எனக்கு, போடலையா? இதோட அதுதான் இன்னும் ஃபேமஸ்ஸு. அது வந்து மாதுரி தேவிக்கு குரல் கொடுக்கணும். அந்த பக்கம் எஸ் ஏ நடராஜனுக்கு திருச்சி லோகநாதன், அவர் ஹெவியாக இருக்கும் குரல். அப்போது வந்து டிஆர் சுந்தரத்துக்கிட்ட சொல்லியிருந்தாங்க, ஜிக்கே பாட சொல்லலான்னு நினச்சிட்டு இருக்கேன்னு ஜி ராமநாதன். அவர் சொன்னார், மாதுரி தேவிக்கு இந்த பதிமூணு வயசு தான் ஆகுது, குரல் எடுபடுமான்னு கேட்டார். சார் நான் கேரண்டி சார் பாடலாம் அப்படின்னு. அது கதாநாயகன் பாட்டு திருச்சி லோகநாதனில் பாடுறாரு, அது ஈடு கொடுத்து பாடணுமேன்னு. நிச்சயம் பாடுவாங்க, பாருங்க ரெண்டு பாட்டும் படம் வெளியே வந்தப்பறம் ஹிட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ராமநாதன் சொல்லி, சரி உங்கள் இஷ்டம் என்ன. அப்போ பா எனக்கு ரொம்ப இப்போ சமீபத்தில் தான் அது பாடும்போது அவங்க பதிமூணு வயசுன்னு தெரியும். அதில் நீங்கள் கேட்டீங்க அந்த ப வாராய் நீ வாராய் கேட்டால் ஒரு இருபத்தஞ்சி வயசு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் யாரோ பாடுற மாதிரி இருக்கும், பொருத்தமாக இருந்தது மாதுரி தேவிக்கு. அப்புறம் தொடர்ந்து படங்கள் வந்து எல்லா படங்களும் அவங்க தான் மேக்ஸிமம் பாடினாங்க. இப்போ இதில் ஒரு இது பார்த்தோம், ராஜ் கபூர் நர்கீஸ் ஆன்ஸ் ஏஏஹெச், அது ஹிந்தியில் படம் பேர், தமிழ் அவன் சொல்லிட்டு அதை மொழி அதான் என்ன சொல்கிறது டப்பிங் செஞ்சுருந்தாங்க. அப்போது நர்கீஸுக்கு இது தான் பாடினேன், நர்கமா நர்கீஸ்க்காக பாடினது. அப்போது ராஜ் கபூர் சொன்னாராம், ஜிக்கி வந்து தென்னிந்தியாவின் லதா மங்கேஷ்கர்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ எனக்கு பாடினது கேட்ட பிறகு அவங்க நிறைய சாதனைகள்லாம் ப படைச்சாங்க அவங்க. அப்போது சம்சாரம் சம்சாரம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று நான் வந்து தெலுங்கு படம், அப்போ வந்து தமிழ் இன்னும் வரல, தெலுங்கு படம் தான் முதல் முதல்ல வெளியிட்டது. இவங்க எஸ் எஸ் வாசன் வெளியிட்டார், தமிழ் பின்னாடி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போது நான் போகணும்னு சொல்லிட்டு சொல்லும்போது சிட்டிக்குள்ளே அது வெளியில் என்ன சில நாட்களில் தமிழ் சம்சாரம் வரப்போது, அதனால் சிட்டியில் அவங்க திரையிடலை. பல்லாவரத்தை ஜனதா தேட்டருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. அப்போ நாங்கள்லாம் அந்த கடையை கட்டிட்டு அதுக்கப்புறம் போனாங்க, நானே எங்கள் மாமா பிள்ளைலாம். அவன் முதல் பாட்டே இவர் தான், ஏம் ராஜா சம்சாரம் ரொம்ப அப்போ ரொம்ப பாப்புலர் ஆச்சு. அதுக்கப்புறம் அதில் ஜிக்கியும் பாட்டு இந்த மாதிரி ஞாபகம். அந்த அதுக்கப்புறம் இந்த ஜோடி தொடர்ந்து ராஜாஜிக்கு ராஜாஜிக்கு தான் எல்லா படங்களும் பாடிட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் ஜெமினி கணேசன் அவருக்கு வந்து இவர் தான் ராஜா தான் பாடணும்ட்டு. மற்ற எல்லாருக்குமே இந்த ப- பத்மினிக்கு பாடினதை பார்த்தோம். அதே மாதிரி மா மாதுரி தேவிக்கு, இன்னும் சில பேருக்கு எல்லாம் சாவித்திரிக்கு எல்லாமே சூட் ஆச்சு ஜிக்கினுடைய குரல். அப்போ வந்து சுசிலா அம்மா வந்து வரல. சுசிலா அம்மா வந்து நாற்பத்து ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் கணவனே கண்ணன் கண்கண்ட தெய்வம் படத்துக்கு அப்புறம் தான் வந்தாங்க. அப்போ பெரும்பாலும் இவங்க தான் பாடியிருந்தாங்க. கூடிய மட்டும் பெரும்பாலும் படம் எல்லாம் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் இது வந்து எதிர்பாராதது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, நான் இப்போ ஃபோர்த்தாம் படிச்சுட்டு இருந்தேன். ஆஹ் பதினாலு வயசு இருக்கும். இதில் காமதேனு தான் போய் பார்த்தேன் அந்த படத்தை. ஆஹ் அப்போது அது ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சிவாஜி கணேசனுடைய உறவினர் ஒருத்தர் பூமி கேஸ் கம்பெனின்னு ஆரம்பித்தார். அதுக்கு சிவாஜி வந்திருந்தார். அப்போ நானும் போயிருந்தேன். அப்புறம் சாப்பிடும்போது அவர் பக்கத்தில் நான் வந்து உட்காரக்கூடிய வாய்ப்பு இருந்தது. இதே பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், எதிர்பாராத பண்ணி பார்த்தியான்னு கேட்டார். பார்த்தேன் அப்படின்னேன். ஆஹ் அதுக்கு எனக்கு எவ்வளோ கொடுத்தாங்க தெரியுமான்னார். தெரியாதுன்னேன். அந்த படம் மொத்தமே அடக்கம் ஐம்பத்தையாயிரம் ரூபா தான் எதிர்பாராத காஸ்ட்டு. ஜி உமாபதி, அப்புறம் வீனஸ் கிருஷ்ணமூர்த்தி, என்எஸ் திரவியம் மூணு பேர் சேர்ந்து எடுத்தாங்க. ஆஹ் அப்புறம் உங்கள் இது ஃபீஸ் சொல்கிறேன்னு சொன்னீங்களே என்ன, எனக்கு ஏழாயிரம் ரூபா கொடுத்தாங்க அந்த படத்துக்கு. பத்மினிக்கு ஒம்பதாயிரம் ரூபா கொடுத்தாங்க. அப்புறம் கூப்பிட்டு கேட்டாராம், அது என்ன ஹீரோவுக்கு வந்து ஏழாயிரம், ஹீரோயினுக்கு ஒம்பது. சார் நீங்கள் ஐம்பத்தி ரெண்டில் ஃபீல்டுக்கு வந்தீங்க, அந்த அம்மா நாற்பத்தாறுலேருந்து இருக்காங்க ஃபீல்டில். சரி அப்படின்ட்டார. சொன்னேன், வாழ்க்கையில் நான் லட்ச ரூபாயை நான் பார்த்ததில்லை, அப்படி ஆயிரம் ஆயிரமாக சேர்த்து பாதி படம் உங்கள் கடைக்கே போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மாதிரி இது நிறைய இது சம்மந்தமாக அந்த ஞாபகம் வந்தது. ஆஹ் இந்த ஏஎம் ராஜிக்குன்ற ஒரு ஒரு ஜோடி எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு இது படம்னா அவங்க ஏஎம் ராஜா ஹீரோ, ஹீரோயினுக்கு இந்த மாதிரி பாடுறது இது நிறைய ஆஹ், எத்தனை படங்கள் எனக்கு தெரியல, ஏன்னா என் சின்ன வயசில் பார்த்தது. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இது ஐம்பத்தொன்னில் சம்சாரம் எடு பா எஸ் எடுக்கும்போது ஏஎம் ராஜா ஸ்டூடெண்ட்டு இப்போ இதில் பச்சைவாஸ் காலேஜில் படிச்சுன்னு இருந்தார். அவருடைய பாட்டு வந்து எஸ் எஸ் வாசன் ஏதோ ஒரு இதில் கேட்டார், ஆஹ் வான் வானொலியிலே எது எதில் கேட்டாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவர் யாரும் பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்த்து ஐஷ்ணவர் சொல்லி பேசி, அப்போ இந்த படம் ஆஹ் சம்சாரம் எடுக்க போகிறாங்க அந்த காலகட்டம். அப்போ நீயே பாடுன்னு சொல்லிட்டு அதுலேயே நாலு பேருக்கு அதில் Sriram, T R Ramachandran, M K Radha, N R நாலு பேருக்கு ஏஎம் ராஜா பாடினார். அப்புறம் சில பாடல்கள் ஜிக்கியும் பாடினாங்க. அந்த மாதிரி ஒரு எப்படி சொல்றது, எல்லாரும் அங்கீகரிக்கப்பட்ட போ போற்றப்பட்ட ஒரு ஜோடியாக இருந்தது. இதெல்லாம் இதெல்லாம் வந்து நம்ம கிடைச்ச, அதாவது இவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ஆந்திரா, கண்டசாலா அங்கே ஆந்திரா தான், இந்த அம்மா ஆந்திரா தான், அவர் சித்தூர் நினைக்கிறேன், ஏஎம் ராஜா எல்லாருமே. அப்போ பிரிய பிரியப்படாத சென்னை மா மாகாணமாக இருந்தது. அதெல்லாம் வந்து அப்போல்லாம் ஒரு பெரிய விஷயங்கள். அதான் ஒரு வருஷத்துக்கு எட்டு படம் பத்து படம் தான் வரும். எப்போ வரும்னா பொங்கல், வருஷப்பருப்பு, அப்புறம் சுதந்திர தினம், தீபாவளி. இதான் ஒரு ரெண்டு படம் மூணு படம் வந்தாலும் எல்லா படமும் ஐம்பது நாள் நூறு நாள் அப்படி ஓடும் அந்த காலகட்டம். அதெல்லாம் ஒரு பொற்காலம்னு நம்ம சொல்லணும். ஜிக்கின் விழா வருடம் தவறாமல் அவர் நாராயணசாமி அவருடைய பிரதர் நடிச்சுட்டு வராரு. எப்போவும் இதில் ரஷ்யன் கல்ச்சர் சென்டர் நடக்கும். அதுவும் ரஷ்யன் கல்ச்சர் சென்டர் இப்போ சில ரூல்ஸ் எல்லாம் மாற்றிருக்காங்க, அதனால் இப்போ அங்கே கிடைக்கலன்னு சொல்லி சொன்னார். ஆனால் மயிலாப்பூரில் இருக்கிற ஆடியன்ஸ் தான் உண்மையிலேயே வந்து போற்றப்படக்கூடிய ஆடியன்ஸு. இவங்க அப்ரூவ் பண்ணாங்கன்னா ஓகே, அதுக்கப்புறம் அதுக்கு மறுபேச்சே கிடையாது. இவங்க கூட நடிகர் சங்கத்தை வச்சுட்டு இருந்த போது இருந்த வந்த ரசிகர்களை விட இங்கே வரும்போது ஃபுல்லாக இருந்தது. ஒன்று ரெண்டு சேர் தவிர ஆல்மோஸ்ட்டு ஃபுல்லாக இருக்கும். அந்த இன்னொரு விஷயம், அதாவது நடிகர் சங்கத்தை நடத்தின்னு இருக்கும்போது இந்த படம் ஒம்பதரை மணிக்கு ஆரம்பம். முதல்ல ஒரு அரை மணி நேரம் அந்த படத்தை பற்றி ரெண்டாயிரம் சில விஷயங்கள் சொல்வார். யாருக்குமே தெரிஞ்சிருக்காரு. ஏன்னா அது எந்த புத்தகத்துலையும் வரல, யாரும் எழுதலை. அந்த படம் தயாரிக்கும் போது வந்து சுவையான சில நிகழ்ச்சிகள். அது அப்போ வந்து எல்லாரும் ஒம்பதுக்கு ஷார்ப்பாக வந்துடுவாங்க. படம் முக்கியம் இல்லை, ரெண்டாயிரம் சொல்கிற அந்த விஷயங்கள், இந்த படத்தை பற்றி விஷயங்களுக்கு அது முக்கியம். அந்த காசு கரெக்டாக வந்துடுவாங்க. நிறைய விஷயம் சொல்லிட்டு இருந்தார் அவர்.
சார் ஒரு நிமிஷம், அப்போ அப்போ படத்தை பார்த்துட்டு வந்த மாதிரி சொல்லுவார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஞாபகமாக எந்த குறிப்பும் இல்லாமல் அது சொல்ல. அதில் இவர் என்ன பண்ணுவாங்க, அந்த கால அந்த காலத்தை அந்த படத்தில் யார் ஆக்ட் பண்ணாங்களோ அவங்க இருந்தாங்கன்னா டைரக்டராக இருக்கலாம், ப்ரொடியூசரோ இல்லை நடிகையோ நடிகரோ, அவங்க ஐஷ் வந்து அதில் அதாவது சீஃப் கெஸ்ட்டாக ஐஷன் செய்வாங்க. அப்போ ஒரு பர்மா ராணின்னு நினைக்கிறேன், இல்லை இவர் மாடர்ன் தியேட்டர்ஸு, அந்த அம்மா பேர் மறந்துட்டேன், சரி பேர் ஞாபகம் இல்லை, ஃபேமஸ் கே கே கேஎல்வி வசந்தா. வந்தபோது இவங்களை அவங்க அட்ரஸ் எங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. இவரும் எவ்வளோ தேடினார், அப்புறம் அவர் இன்னொரு அவரும் தேடினார், கண்டுபிடிக்க முடியல. அப்போ நான் ஒரு நாள் டிவி சாத்துக்கு போயிருந்தேன். போயிருந்தபோது ஏதோ பேஷண்ட் இருக்கும்போது அவங்க சினிமா பற்றி தான் ஏதோ பேசிட்டு இருப்பாங்க. நான் சொன்னேன், இது மாதிரி அடுத்த வாரம் அந்த படம் பர்மா ராணியோ அல்லது ரங்கையும் காதில் போடுறோம், அந்த கதாநாயகியை தேடின்னு இருக்கோன்னு, இங்கே தானே இருக்காங்கன்னு. அவங்க நம்பர் ஃபோர் பஸ் ரோட்டில் இருந்தாங்க. திருமணப்பிள்ளை ஒரு திருமணம் நம்பர் அஞ்சு, அந்த ஃப்ளாட்ஸு அங்கே தான் இருக்காங்கன்னு. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர், ஒரு முஸ்லீம் ஒருத்தர் வருவார், பேர் இப்போ ஞாபகம் இல்லை, அவர் ஒருத்தர், அவர் பேர் ஞாபகம் இல்லை, இப்போ வந்தால் சொல்கிறேன். அவர் வந்து படம், அவர் வந்து பதினஞ்சு வயசுலேயே வியட்நாமில் இருக்கும்போது மீரா படத்தை வந்து அவங்க மொழியில் டப் பண்ணி வெளியிட்டவர். அது அது ரொம்ப காலமாக இருந்தால் புதையல் படம் கமாலோட சேர்ந்து எடுத்தார். ஆ உமர், ஆ எஸ் எம் உமர், காரைக்கால்கார், இப்போ சமீபத்தில் தான் தவறி போயிட்டார். அவர் சொ நான் போய் பேசுகிறேன்ட்டு அந்த இவர் தான் போயிருந்தார். போயிருந்தபோது அந்த அம்மா கேட்டாங்க, எப்படி இந்த அட்ரஸ் கண்டுபிடிச்சிங்கன்னு. அந்த அம்மா போய் வேறு திரும்ப சுந்தரத்தோட தொடர்பாக இருந்தாங்க. அப்புறம் வேறு யாரோ கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ கேட்டாங்க, உனக்கு எப்படி தெரியும் இங்கே இருக்குது? நல்லிக்கடையில் சொன்னாங்கன்னாங்க. நல்லிக்கடையில் சேலை தான் விற்கிறாங்கன்னு நினச்சி அட்ரஸ் எல்லாம் தராங்களான்னு அந்த மாதிரி கேட்டாங்கண்ணா. இல்லை, நீங்கள் அவசியம் வரணும்னு சொல்லிட்டு இப்போ வந்திருந்து அந்த படம் வந்து முடிவெடுக்கணும்னு பார்த்தேன். அந்த மாதிரி ஒரு ஒரு சில குறிக்கோளோடு அதை தொடர்ந்து செஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி முப்பத்தி நாலு ஆரம்பிச்சிருந்து படங்கள்லாம் போட்டுன்னு வந்தாங்க. ஒரு தரம் இது அது எப்படின்னா, பூனாவில் ஃபிலிம் இன்ஸ்டியூட் இருக்குது. அங்கே எந்த ஒரு படம் எடுத்தாலும் ஒரு பிரதியை வந்து பூனா இன்ஸ்டியூட்டுக்கு அனுப்பிச்சிடணும். அது வந்து எப்படி வந்து லைப்ரரிக்கு வந்து எந்த ஒரு புது புக்கு போட்டாலும் ஒன்று நேஷ்னல் லைப்ரரி கல்கட்டா, கன்னிமரா லைப்ரரி, ஏதோ இது ரெண்டு தான் ஞாபகம். அவங்களுக்கு ஒரு காப்பி அனுப்பிச்சிடணும். ஸோ அங்கேருந்து சொல்லுவோம். அப்போ இந்த வீடியோ சிடி இதெல்லாம் வராது, அவங்க ஃபிலிமே எடுத்துகிட்டு வருவாங்க. அது காணாமல் போயிட்டுன்னா கஷ்டம்னு சொல்லிட்டு அவங்களே அவங்க அங்கேருந்து ஒருத்தர் அனுப்புவாங்க. வந்து ஒரு ப்ரொஜெக்டர் போட்டு பார்த்துட்டு அவங்களே கிட்டேருந்து போட்டு கையில் எடுத்துன்னு போயிடுவாங்க அதை. அதனால் அவங்ககிட்ட மிஸ் மாலினி வேணும்னு யாரோ கேட்டாங்க. இப்போ கேட்டபோது மிஸ் மாலினி கேட்டபோது கிடைக்கல, எங்கேயோ போய் தேடினா கிடைக்கல. ஜெமினி பிக்சர் சர்க்கியூட்டே வெளியிட்டது, அதாவது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு எடுத்தது எஸ் எஸ் வாசன். அப்போ பாலசுப்ரமணியம் இருந்தார், அவர்கிட்ட யாருக்கும் தெரியல, காப்பி கிடைக்கவே இல்லை அதுக்கு. அப்புறம் பூனாவில் கிடைச்ச போது அவங்க கையில் இல்லை. ரொம்ப பாப்புலரான ஒரு படம் கொத்தமங்கலம் சுப்பு கதை வசனம்னு நினைக்கிறேன். அதில் ஒரு பாட்டு, இப்போ மயிலாப்பூருக்காக அதை சொல்ல வந்தேன். அந்த கதாநாயகர் ஒரு பாட்டு பாடுவான். இப்போ எப்படி இப்போது போட் கிளப் ரோடோ, அப்போ அந்த காலத்தில் மயிலாப்பூர் வந்து அதான் எப்படி சொல்கிறது, பெரியவங்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடம் அது. அந்த ப கல்யாணம் கல்யாணம் சாரி அந்த கதாநாயகர் பாட்டு பாடுவா, மயிலாப்பூர் வக்கீலாத்து மாட்டு பொண்ணாவேன்னு வரும். அதில் முதல் வரி, அப்புறம் சில வரிகள் வரும். அந்த மாதிரி அவ்வளோ புகழ் பெற்றது. இந்த இடத்துல மறுபடியும் ஆரம்பித்து எனக்கு மனப்பூர்வமான சந்தோஷம். ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி சார் வந்து சொன்னார், அந்த ப படம் என்னோட கிட்டத்தட்ட ஒரே வயசுன்னு வச்சுங்களேன், அந்த படம் பார்த்த பற்றி சொல்லிட்டு இருந்தார். எல்லாருக்கும் பழைய நினைவுகள் இப்போ அந்த பார்க்காம எல்லாவரையும் பாட முடியும். அதாவது பள்ளிக்கூட பாடம் மண்டையில் ஏறுதோ இல்லையோ, இது அப்படியே அப்படியே அச்சா மனசில் நின்று போகிறது. இன்னைக்கு சுபம் கணேசன் அருமையான காப்பி கொண்டு கொடுத்தார் வந்து உட்கார்ந்த உடனே. இந்த இதில் இதை இவர் இன்னைக்கு ஆரம்பிச்சு வச்சது தொடர்ந்து நடக்கணும்னு நான் வந்து பிரார்த்திச்சுக்கிறேன். மற்றவங்க யாராவது ஒரு துணைக்கு இருப்பாங்க, இருக்கப்படும்னு நினைக்கிறேன்.
எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த மாலை பொழுதுல ராஜாஜிக்கு பாட்டை கேட்கிற ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதும், இந்த விழா வந்து சார் பத்மபூஷன் வாங்கி முதல் பாராட்டு விழா இந்த இடத்துல நடக்கிறது. அதை நான் இங்கே பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அது நமக்கு கிடைச்ச பாக்கியம்.
எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். முதல்ல நல்லி செட்டியார் அவர்கள் பத்மபூஷன் வாங்கினப்புறம் ஃபங்க்ஷனில் இப்போ தான் மீட் பண்ணுறோம். இப்போ நான் நேற்றுக்கு அவர் ஒரு நாடகத்தில் பார்த்தேன். இருந்தாலும் ஒரு மேடையில் அவரை பாராட்டுவதற்கு ஒரு ஒரு இது கிடைச்சிது, ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த இன்னைக்கு நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு மிஸ்டர் SG Sridharan Narayanasamy அவங்க சேர்ந்து பண்ணுற ஒரு பாராட்டு விழா மிஸ்டர் வேம்பார் மணிவண்ணனுக்காக. அவர் பெரிய சினிமா பாடல்களில் பெரிய ரிசர்ச் ஆராய்ச்சி பண்ணி நிறைய யூடியூப்பில் பழைய நல்ல படங்கள் பாட்டுக்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறார். நான் நல்லி செட்டியார் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நாங்கள்லாம் நான் காத்தாடி ராமமூர்த்தி நாங்கள்லாம் எண்பதை தாண்டினவர்கள். அதனால் நாங்கள் பள்ளிக்கூடத்துலேயும் காலேஜ்லேயும் படிக்கிற போது இந்த கேட்ட சிறு ரேடியோ சிறுவனில் கேட்ட பாட்டலெல்லாம் இப்போ திருப்பி கேட்க முடிகிறது. ரொம்ப இனிமையான தமிழ், ரொம்ப தேன் ஒரு தேன் இசையோட உள்ள தமிழ் இசை, இதெல்லாம் கேட்குற போது ஒரு மனதுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. வேம்பார் மணிவண்ணன் செய்த சேவை நாட்டுக்கு ரொம்ப, அதுவும் தமிழ்நாட்டுக்கு, தமிழ் சினிமாவுக்கு பெரிய பாராட்ட வேண்டிய விஷயம். அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இன்னைக்கு சாயங்காலம் ஒரு சின்ன பொண்ணு பாடிட்டு இருந்தது, ரொம்ப நல்லா பாடினாங்க. அவங்களுக்கும் நல்ல பாராட்டுக்கள், என்னுடைய வாழ்த்துக்கள். அது தவிர நம்ம சுபம் கணேசன் இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு அவர் நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கார். எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த மாதிரி நிகழ்ச்சி நல்லா நடந்துட்டு இருக்கணும். ஏன்னா இந்த பழைய காலத்து சினிமா, பழைய காலத்து பாட்டுக்கள்லாம் இந்த காலத்தில் இருக்கிற சினிமா பாட்டில் பார்த்தா அது ஒரு தேவலோகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு ஒரு மீனிங் இருக்குது, அதில் ஒரு அழகு இருக்குது, அதில் ஒரு இனி இனிமை இருக்கிறது. அதனால் இந்த மிஸ்டர் நல்லி செட்டியார் சொன்ன மாதிரி இந்த வின்டேஜ் ப்ரோக்ராம் எல்லாம் நடத்தணும். நானும் அட்டன் பண்ணியிருக்கேன். ஒரு தடவை டிஆர் மகாலிங்கத்தோட ஒரு சினிமாவுக்கு போயிருந்தேன் நான். அப்போ அவரோட டிஆர் மகாலிங்கத்தோட பையனை பார்த்தேங்க. அது ரொம்ப வேடிக்கையாக இருந்தது. அவர் தேங்காய் வியாபாரம் பண்ணுறாராம். அந்த மாதிரி வாழ்க்கை எப்படி இல்லாமல் மாறுறது. பட் இருந்தாலும் அந்த கால சினிமாக்கள், அந்த கால பாட்டுகளுக்கு ஒரு தனி மகத்துவம் இருக்குது, தனி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்குது. இந்த மாலை ஃபங்க்ஷனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நன்றி.
திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள்.
வேம்பார் மணிவண்ணனுக்கு நன்றி.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நீங்கள்லாம் செய்து கொடுத்தது ரொம்ப நன்றி. வணக்கம்.
அவ்வளவுதானா?
அவ்வளோ.
ஜிக்கியின் இளைய சகோதரராக இருப்பவர் இவ்வளவுதான் பேசலாம் அந்த நிகழ்ச்சியை பற்றி. இது அவருடைய குடும்ப நிகழ்ச்சி, அவர் எவ்வளவு பேசணும் அதை பத்தி. இன்னும் கொஞ்சம் பேசுங்க சார், உங்க மனசுல பட்டதை பேசுங்க.
இல்லை இல்லை எனக்கு
பரவாயில்ல சார், தெலுங்குல தான் பேசணும், தெலுங்குல தான் பேசட்டுமே.
எனக்கு ஒரு நீங்கள் பேசுங்க.
தெலுங்குல நீங்க
தெலுங்கு
சுந்தர தெலுங்கு.
இல்லை, ஐயோ நீங்களே பேசுங்க.
திரு வேம்பார் மணிவண்ணன் அவர்களை ஏற்புரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். என்னை இவ்வளவு தூரம் அழைத்து பாராட்டு விழா ஏற்பாடு செய்த திரு S G Sridharan, Jikki brother Narayanasamy, Ragapravaham Sundar அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு திரு நல்லி செட்டியார் அவர்களும் திரு டி எஸ் கிருஷ்ணமூர்த்தி முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரி அவர்களும் தலைமை தாங்குவது நான் செய்த பாக்கியம். திரு நல்லி செட்டியார் அவர்கள் பத்ம விபூஷன் விருது பெற்றதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அவர் பழைய திரைப்படங்கள் பார்ப்பதிலும் பாடல்கள் கேட்பதிலும் மிகுந்த ஆர்வமுடைய மிகவும் ஆர்வம் உடையவர் என கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் பத்ம விபூஷன் பட்டம் பெற்று கலந்து கொள்ளும் முதல் நிகழ்ச்சி என்னுடைய நிகழ்ச்சி என்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். திரு டி எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மிகப்பெரிய பதவியில் இருந்தவர். அவருக்கு பல வேலை வேலைகள் இருந்தாலும் என்னுடைய நிகழ்ச்சிக்கு வந்து பாராட்டுவது எனக்கு உற்சாகத்தையும் இன்னும் நிறைய அரிதான பழைய பாடல்களை பதிவேற்ற வேண்டும் என்ற ஆர்வத்தையும் உண்டாக்குகிறது. மற்றும் திரு காத்தாடி ராமமூர்த்தி அவர்கள் அவர்களுக்கும் ஜிக்கி குடும்பத்தார் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வேம்பார் என்னும் சிறிய கிராமத்தை சேர்ந்தவன். இது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளது. எனக்கு சிறுவயதிலிருந்தே பழைய சினிமா படங்களில் ஆர்வம் அதிகம் உண்டு. எங்கள் ஊர் டூரிங் டாக்கீஸில் பழைய பாடல்களை கேட்டு எனது ஆர்வத்தை வளர்த்து கொண்டேன். நான் இலங்கை வானொலியிலும் பழைய பாடல்களை கேட்டு ஆனந்தப்பட்டிருக்கிறேன். நான் ஊர் ஊராக சென்று பழைய கிராமபோன் தட்டுகளை சேகரித்து அதை டிஜி அதை டிஜிட்டல் வடிவில் மாற்றி பதிவேற்றம் செய்திருக்கிறேன். இதில் எனது வே எனது ஆர் ஆர்வத்தையும் பணத்தையும் செலவழித்து உள்ளேன். வருங்கால சந்ததிகள் இந்த பாடல்களை கேட்டு ரசிக்க வேண்டும் என்கிற ஒரே நே நோக்கத்திற்காக நான் பாடுபட்டுள்ளேன்.
சினிமாவை பற்றி ஆராய்ச்சி செய்பவர்களுக்கு நான் பதிவேற்றிய அரிதினும் அரிதான பல பழைய பாடல்கள் அவர்களுக்கு ஒரு பொக்கிஷமாக இருக்கும் என்பதில் எனக்கு நம்பிக்கையுண்டு. என்னை வரவேற்று எனக்கு இவ்வளவு பெரிய கௌரவத்தை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி. இது எனக்கு மேலும் மேலும் உற்சாகத்தை தரும். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஸ்ரீதரன், நாராயணசாமி, ராகப்பிரவாகம் சுந்தர் அவர்களுக்கு எனது நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி.
இது வரைக்கும் இது வரைக்கும் எவ்வளோ பாட்டு ஏற்றிருக்கீங்க? இது வரைக்கும் எவ்வளோ பாட்டு?
இதுவரைக்கும் ரொம்ப ரேரான சாங்குகள் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பாட்டுக்கு மேலே ஏற்றிருக்கேன். எல்லாமே ரொம்ப ரேர் தான், ரேரான சாங்ஸ் தான். கொஞ்சம் பழக்கமான சாங்ஸுகளை அதிகமாக யூடியூப்பில் போட்டதில்லை. என்றைக்கும் நம்ம சின்ன வயசில் கேட்டு மறந்து போன பாடல்களை மட்டும்தான் நான் பதிவேற்றிருக்கேன். நாலாயிரம் பாட்டு போட்டிருக்கேன். வியூஸ் வந்து வியூஸும் அதிகம். அதே மாதிரி பார்வைகள் வந்து பதிமூணு கோடி என்னோடய சேனலுக்கு போயிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் வள்ளி திருமணம் வெளிவந்தது. அதில் டிபி ராஜலட்சுமியோட டிபி ராஜலட்சுமி தான் அதில் ஹீரோயின். தமிழ் சினிமாவில் முதல் வெற்றி படமே அதுதான். அந்த படத்தில் இருக்கிற பாட்டுகளையும் நான் யூடியூப்பில் பதிவு பதிவு பண்ணியிருக்கேன். டிபி ராஜலட்சுமியோட குரலோட நான் பாட்டை பதிவேற்றிருக்கிறேன். கொத்தமங்கலம் சீனு நடித்த திருமங்கை ஆழ்வார் படத்தில் கூட அதனோட பாடல்களையும் நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் உள்ள ரொம்ப ரேரான அரிதான பாடல்கள் மட்டும் தான் போடுறேன். அறுபதுக்கு மேலே எந்த பாடல்களும் நான் பெரும்பாலும் என்னோட சேனல்களில் போடுறதில்லை. முப்பத்தி மூணுலேருந்து அறுபதுக்கு அறுபதுக்குள்ள வரைக்கும் உள்ள பாடல்களை, அதுலேயும் ரொம்ப அரிதாக நம்ம கேட்ட பாடல்களை மட்டும்தான் நான் பதிவு பண்ணியிருக்கேன். பதிமூணு கோடி வியூஸ், பதிமூன்றரை கோடி வியூஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இதில் வழக்கமான பாடல்களையே போடாமல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஏற்கனவே சின்ன வயசில் கேட்டு இன்றைக்கும் நமக்கு எங்கேயுமே கிடைக்காத பாடல்களை மட்டுமே நான் பதிவு பண்ணதால தான் அது எல்லாருக்கும் அந்த சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தது. நன்றி அனைவருக்கும், ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாலை நேரத்தை பொன்னான நேரமாக மாற்றியதற்கு எனக்கு அனைவருக்கும் எனது நன்றி.
எல்லோரும் நமஸ்காரம். இந்த நிகழ்ச்சி மிகவும் வெற்றிகரமாக நடந்தது. அஹ் செட்டியார் சார் சொன்ன மாதிரி இந்த ஹால் ஃபுல்லாக நான் பார்த்ததே இல்லை. ஒரு பத்து பேர் முப்பது பேர் வருவாங்க. இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு அஹ், வெற்றி அடைஞ்சதுக்கு காரணம் முதல்ல நெல்லை செட்டியார் அவர்கள், அவர்கள் நமஸ்காரம் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து டி எஸ் கிருஷ்ணமூர்த்தி சார், செட்டியாரும் டி எஸ் கிருஷ்ணமூர்த்தி சார் வந்தால் ரொம்ப ராசி எனக்கு வந்து. அவங்க வர எல்லா ப்ரோக்ராமும் ரொம்ப ரொம்ப பிரபாவமாக நடந்தது எனக்கு வந்து. ஸோ இத்தனை நாள் இத்தனை நேரம் எல்லாம் பொறுமையாக கேட்டுங்க. என்றுமே பழமைக்கு ஒரு மதிப்பு இருக்குது, வேல்யூ இருக்குது. உங்கள் பேராதரவுடன் இது ஒவ்வொரு மாதமும் நானும் சூத்திரம் போட போகிறோம். நன்றி, வணக்கம்.